விஜய் டிவியில் மிகவும் பாப்புலரான நிகழ்ச்சிகளில் ஒன்று பிக் பாஸ். கடந்த ஏழு சீசன்களாக இந்த நிகழ்ச்சியை உலகநாயகன் கமல்ஹாசன் தொகுத்து வழங்கினார். கமல்ஹாசன் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்குள்ளே வந்த பிறகு இந்த நிகழ்ச்சிக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் உருவானாங்க. கமல்ஹாசன் தொகுத்து வழங்குற விதமும் போட்டியாளர்களை கையாளுற விதத்தையும் மக்கள் அதிகமாக விரும்பினாங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே தப்பு செய்கிற போட்டியாளர்களை கமல்ஹாசன் கேள்வி கேட்குற விதத்தை சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை எபிசோடில் பார்க்கறதுக்கு மக்கள் ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. அந்த அளவுக்கு கமல்ஹாசனுக்காகவே இந்த நிகழ்ச்சியை ரசிகர்கள் பார்த்தாங்க. இந்த நிலையில் கமல்ஹாசன் திடீர்னு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு. கமல்ஹாசன் வெளியிட்ட அந்த அறிக்கையில், கனத்த இதயத்தோடு இந்த முடிவை நான் எடுக்கிறேன். ஏழாண்டு கால பிக் பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கிறேன். எனது சினிமா தொடர்பான அடுத்தடுத்த பணிகளால் இந்த முடிவை நான் எடுத்திருக்கேன். மக்கள் கொடுத்த அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி. உங்களால் தான் இந்த நிகழ்ச்சி இந்திய அளவில் முக்கியமான ரியாலிட்டி ஷோவாக மாறி இருக்குது. பிக் பாஸோட வரப்போகிற சீசனும் வெற்றி பெறும்னு தெரிவிச்சிருக்கிறாரு. உலகநாயகன் கமல்ஹாசன் தற்போது தக் லைஃப், கல்கி two nine nine eight A D, Indian three போன்ற படங்களில் நடிக்கிறார்ன்றது குறிப்பிடத்தக்கது.